بسم الله الرحمن الرحيم.
இஸ்லாம் என்றால் என்ன என்பது பலருக்கும் இன்னும் சரியாக புரியவில்லை. ஆண்களுக்கு தொப்பியும் தாடியும் பெண்களுக்கு புர்காவும் மாத்திரம் அல்ல முஸ்லிமின் முன்மாதிரிகள். பிறரை ஏமாற்றக்கூடாது, பிறர் குறை பேசக்கூடாது, பிறரை கேலி கிண்டல் செய்யக்கூடாது, பிறர் சொத்தை அபகரிக்கக்கூடாது, பிறரை வம்பிழுக்கக்கூடாது, பிறர் மனம் புண்படக்கூடாது, பிறர் விஷயத்தில் தேவையில்லாமல் நுழையக்கூடாது, பிற மதத்தை நிந்தனை செய்யக்கூடாது, எவரையும் கொல்லக்கூடாது,
எவரையும் தூற்றித் திரியக்கூடாது.
எவர் மீதும் தப்பெண்ணம் கூடாது, எவரையும் துன்புறுத்தக்கூடாது, எவர் மீதும் அபாண்டம் சுமத்தக்கூடாது, எவரையும் அடிமைப்படுத்தக்கூடாது, எவரையும் கடிந்து கொள்ளக்கூடாது, எவர் மீதும் எரிந்து விழக்கூடாது, எவரையும் அலைக்கழிக்கக்கூடாது, பூமியில் கர்வமாக நடக்கக்கூடாது, நம்பிக்கை துரோகம் கூடாது, அனாதைகளை விரட்டக்கூடாது, கடும் வார்த்தை பிரயோகம் கூடாது, அனுமதியின்றி பிறர் வீடு போகக்கூடாது, பொறுமை இழக்கக்கூடாது, பூமியில் கர்வமாக நடக்கக்கூடாது, ஒப்பந்தத்துக்கு மாறு செய்யக்கூடாது, திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, லஞ்சம் ஊழல் கூடாது, கடத்தல் கூடாது, வட்டி கூடாது, பதுக்கல் வியாபாரம் கூடாது, நம்பிக்கை துரோகம் கூடாது,
சொந்த பந்தங்களை
வெறுக்கக்கூடாது, பெரும் சிரிப்பு கூடாது, பெருமை கூடாது, பேராசை கூடாது, ஆட்டம் போடக்கூடாது, ஆடம்பரம் கூடாது, ஆணவம் அகம்பாவம் கூடாது, கோபம் கூடாது, பொறுமை இழக்கக்கூடாது, கஞ்சத்தனம் கூடாது, அபயமளிக்க மறுக்கக்கூடாது, பிறர் மனம் புண்படக்கூடாது, ஒழுக்கம் தவறக்கூடாது, அசுத்தமாக இருக்கக்கூடாது, பெற்றோரையும் நிந்திக்கக்கூடாது, உறவுகளை துண்டிக்கக்கூடாது, மது அருந்தக்கூடாது, விபச்சாரம் செய்யக்கூடாது, பெண்களை தவறாக பார்க்கக்கூடாது, மோசடி செய்யக்கூடாது, அநியாயமாக கொலை செய்யக்கூடாது, புறம் பேசக்கூடாது, விலங்குகளை துன்புறுத்தக்கூடாது, வீண் குழப்பங்களை உண்டு பண்ணக்கூடாது, போதைப்பொருள் பாவனை விற்பனை கூடாது, சூனியம் செய்யக்கூடாது, கெட்ட வார்த்தைகள் பேசக்கூடாது. இஸ்லாம் கூறும் இது போன்ற ஏராளம் கட்டளைகளையும் புறந்தள்ளிவிட்டு வெறுமன வெளித்தோற்றங்களுக்கு மாத்திரம் முக்கியத்துவம் அளிப்பதில் எந்த பிரயோசனமும் இல்லை. ரசூலுல்லாஹ்வின் அழைப்பு பணியில் முதன்மையானது அன்னாரது நற்பண்புகளே. அதை பார்த்த பிறகுதான் மக்கள் அலை அலையாக இஸ்லாத்தை ஏற்றனர். அதுவே இஸ்லாமிய மார்க்கம் உலகம் முழுவதும் பரவிய காரணமாக அமைந்தது. அதன் பின்னரே ஏனைய அணிகலன்கள். எனவே பிறருக்கு முன்மாதிரியான ஒரு நல்ல முஸ்லீமாக மற்றும் சிறந்த மனிதனாக வாழ அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் வழிகாட்டுவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.